ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உலக மக்கள்லாம் தேடிட்டு இருக்கிற ஒண்ணு என்ன தெரியுமா? சமாதானம். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்க்கலாம், நாட்டிற்கு நாடு பல பிரச்சனைகளும் சண்டைகளும், வீட்டுக்கு வீடு பல பிரச்சனைகளும் சண்டைகளும், ஏன் வீட்டுக்குள்ளேயே நம்ம பார்க்கலாம் அநேக பிரச்சனைகள். இதுதான் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு உலகத்தில் உபத்திரவம் உண்டு அப்படின்னு. அப்போ இந்த உலகம் இருக்கிறது வரைக்கும் நமக்கு உபத்திரவம் உண்டு. அப்ப நம்ம யோசிக்கலாம், இந்த உலகத்துல நம்ம சமாதானமாவே வாழ முடியாதா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். கண்டிப்பா வாழ முடியும். உபத்திரவம் நிறைந்த இந்த சமாதானமே இல்லாத இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் நாம சமாதானமா வாழ முடியும். எப்படி தெரியுமா? நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாடி இருக்கும்போது நம்ம சமாதானமாக வாழ முடியும். இதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாகும் பொருட்டு இவைகளை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நம்ம இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாடி நம்ம இருக்கும் போது, அவருக்குள்ளாடி இருந்து நம்ம வாழும் போது நம்ம சமாதானமா வாழ முடியும். அவருடைய சுபாவங்களெல்லாம் நமக்குள்ளாடி வரும். அவருடைய சுபாவங்களின்படி நம்ம வாழும் போது இந்த பிரச்சனைகள் நிறைந்த இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்தாலும் நாம சமாதானமாக வாழ முடியும்.